வாழ்க்கையில் சில நேரம் தவறுகள் செய்ய நேரிடுகிறது. அதுவும் ஈசனின் செயல் என்று விட்டுவிடலாமா? இந்த செய்தல், செய்யாமல் இருத்தல், தவறு செய்தல், நல்லது செய்தல் இப்படின்னு நமக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? நல்லது செய்யலாமா, தப்பு செய்யலாமா, இது கரெக்டாக ரைட்டா அப்படின்லாம் இருக்குது. இந்த சாய்ஸ் எப்போ உங்களுக்கு வருது? நான் வேற உலகம் வேற அப்படின்னு சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்னு சொல்கிறோம். நான் உலகம், இது உண்மைன்னு நம்புகிறோம். இது உண்மை கிடையாது. உண்மையாக உலகமாக இருப்பதும் நீ இந்த உடம்பாக இருப்பதும் ஒரே பொருள் தான். இந்த விஷயம் கொஞ்சம் கஷ்டம்தான், இப்போதைக்கு நம்ம அதை சொல்ல முடியாது. இருந்தால் ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன். ஒரு காரியத்தை செய்து சரியா தப்பா அப்படின்னு வந்து துலாக்கோல் போட்டு முடிவெடுக்கணும். இந்த காரியம் செய்தது சரிதானா, இது தப்பு தானா அப்படின்னு எதை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க? ஒரு ஊரில் ஒரு காரியம் ரைட்டுங்கிறாங்க, அதே காரியம் இன்னொரு ஊரில் தப்புங்கிறாங்க இல்லையா? ஒரு மதத்தில் வந்து 4 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கலான்னு எல்லை கொடுக்குறாங்க, 5வது பெண் வந்தால் தான் பிரச்சனை. அதே ரூல் இங்கே அப்ளை ஆகாது. நான் அங்கே ஊரில் இல்லை, எங்கள் மதத்தில் அப்படி தான், இந்த ஊரில் நான் அப்படி தான் வாழ்வேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காக ரூலை தளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இந்தியன் சிவில்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுது. ஆனால் அவங்களுக்கு கிரிமினல் லான்னு ஒன்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க அவங்க மதத்தில், திருடுனா கையை வெட்டுன்னு. சிவில் லாவில் வந்து அவங்களுக்கு அவங்க மதத்துக்கு சம்மந்தமான சிவில் லா வேணுங்கிறவங்க கிரிமினல் லாவை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம்ல. இந்தியன் பீனல் சட்டத்தில் இந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கு கிரிமினல் லா அவங்களுடைய மதத்தை போலவே இருக்கும்னு வச்சு அது மாதிரி வச்சோம்னா இதான் மனிதன் சலுகை வந்து பயன்படுத்துகிறது. ஞானத்தில் சலுகை இல்லை, இதிலெல்லாம் சலுகைகள் வரும், இதெல்லாம் மாறக்கூடியது. எதை வச்சு நம்ம வந்து நம்ம செய்கின்ற காரியம் சரியா தவறான்னு நிச்சயம் பண்ணுறது? இது ஒரே ஒரு துலாக்கோல், டச்ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று அகிம்சை. தர்மத்திலே உயர்ந்தது அகிம்சை தான். அகிம்சோ பரமோ தர்ம, தர்மங்களிலே உயர்ந்தது. அகிம்சைனா என்ன? ஹிம்சைனா துன்புறுத்துதல், அகிம்சைனா துன்புறுத்தாமல் இருத்தல். எப்படிலாம் துன்புறுத்த முடியும்? உடம்பால் துன்புறுத்தலாம், பேச்சால் துன்புறுத்தலாம், மனசால் துன்புறுத்தலாம். மனசால் எப்படி துன்புறுத்த முடியும்? அவங்க மனசு துன்பம் படும்படி ஏதாவது செய்யறது.
அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து துன்பத்தை வந்து உடம்பு துன்பம் கொடுக்கலாம், பேசி துன்பம் தரலாம், அவன் மனசு துன்பம்படியும் ஒரு காரியத்தை செய்யலாம். அப்போ துன்பங்கள் மூன்று வகையாக நமக்கு ஏற்படுகிறது, செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மூன்றிலுமே அகிம்சையை நீங்கள் கடைபிடிக்கணும். யாருக்கும் துன்பம் வரா, என்னுடைய செயல் யாருக்கும் துன்பம் தரக்கூடாது. வீடு கட்டினா யாருக்கும் துன்பம் வரக்கூடாது, நான் சமையல் செய்தால் யாருக்கும் துன்பம் வரக்கூடாது, நான் தொழில் செய்தால் யாருக்கும் துன்பம் வரக்கூடாது, வியாபாரம் செய்தாலும் யாருக்கும் துன்பம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பேச்சுலேயும் அதே மாதிரி துன்பம் தராத ஒரு பேச்சு. சத்தியம்தான் சொல்லணும், உண்மையை தான் பேசணும். ஆனால் அது துன்பம் தருவதாக இருந்தால் பேசாமல் இருக்கணும். அது துன்பம் தரக்கூடியதாக இருந்தால் உண்மை தான், அது உண்மை சொல்லிட்டோம்னா அது துன்பம் வரும்னாக்கா அது சொல்லாமல் இருங்கள். அப்படி சத்தியமாக இருந்து அதை சொல்லித்தான் அதனால அது வந்து இதமாக சொல்லுங்கள், முரட்டுத்தனமாக சொல்ல வேண்டாம், கோபப்படும்படி சொல்ல வேண்டாம். வேதம் அப்படி சொல்லுது. சத்தியம் புரூயாத், சத்தியத்தை பேசு. ஹிதம் புரூயாத், அதை இதமாக பேசு. பிரியம் புரியாத், பயனுள்ளதை பேசு. அது பிடிச்சது பயனுள்ளதை பேசு, பயனில்லாத பேசாது. பயனுள்ளதாக இருந்தாலும் சத்தியத்தை பேசு. சத்தியம் இல்லாவிட்டால் பிரியம் இருந்தாலும் பேசாத. ஒருத்தர் பிடிச்சிருக்கோம், ஆனால் சத்தியம் இல்லாதது. நம்ம வந்து பக்கத்து வீட்டு காப்பாற்றி புகார் பண்ணுறோம், அவனுக்கு கேட்க இஷ்டம்தான், அந்த சத்தியம் இல்லை இல்லையா? ஆனால் சத்தியமாக இருந்தாலும் அது வந்து பயனில்லாதாக இருந்தால் பேச வேண்டாம். பயனுள்ள விஷயமாக இருந்தாலும் அது சத்தியமாக இல்லாத பேசக்கூடாது. ரெண்டுமே இருந்தாலும் ஹிதமாக இருக்கணும், அவனுக்கு எந்த விதமான இடையூறும். இதுதான் வாக்கு தபஸ், பேச்சில் இருக்கக்கூடிய ஒரு தவம். இதுதான் மௌன விரதம்னு பேர். மௌன விரதம்னா வாயை மூடிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக பேசாமல் இருக்கிறது இல்லை, பேசணும், இப்படி பேசணும். சத்தியம் புரியாத், சத்தியத்தை பேசி, பிடித்ததை பேசி, பயனுள்ளதை பேசு. இந்த மூன்றையும் கடைபிடிக்கிறது தவம்னு பேர். இந்த மூணுத்தையும் கடைபிடிக்கும் போது பேச்சு நின்று போயிடும். ஏன்னா சத்தியமே இல்லை நம்மக்கிட்ட. சத்தியத்தை ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலும் நமக்கு அது அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால அதை வந்து பேசாமல் விட்டுறோம். நமக்கு இதமாக பேச தெரியாதனால அது விட்டுட்டான். கடைசியில் மௌன விரதம். உண்மையில் வாக் தபஸுங்கிறது இதுதான். இப்போ வந்து இந்த செயல்கள், நம்முடைய செயல்களில் தவறு எங்கே நடக்கும்? செய்வதனால தவறு, பேசுவதனால தவறு, எண்ணுவதால் தவறு. இந்த மூன்று வித தவறுகளையும் நம்ம நீக்கணும்னு சொன்னால் அது அகிம்சையான்னு பார்த்தா போதும். ஸோ அகிம்சை தான் ஒரு டச் ஸ்டோன். யாருக்கும் துன்பம் வராமல் இருக்குமா அப்படின்னு இது வாழ்கின்ற வாழ்க்கை. இந்த அகிம்சையிலையும் கர்மயோகிக்குன்னு ஒரு அகிம்சை இருக்குது, ஞான யோகிக்குன்னு ஒரு அகிம்சை இருக்குது. ஞான யோகிக்கு அகிம்சை வந்து பரம அகிம்சை, அப்சல்யூட்.
அவன் ஞானி, அவன் சன்னியாசி. அதனால் வந்து எந்த உயிருக்குமே, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, தாவரங்களுக்கு மட்டும் இல்லை, செடி கொடிகளுக்கும் மிருகங்களுக்கும் கரப்பாம்பூச்சிக்கும் கூட கிடையாது, தேவர்களுக்கு கூட வரக்கூடாது. சன்னியாசினால துன்பம் தேவர்களுக்கும் வரக்கூடாது. அது யார்? தேவர்கள் வெளியே இருக்கிறாங்க, அவன் உடம்புல தான் தேவர்கள் இருக்கிறாங்க. தனக்கே துன்பம் வரக்கூடாது. அவன் நான் பட்னி போடுவேன் உடம்ப, நான் இப்படி வந்து தலைகீழ நின்று தவம் பண்ணுவேன், இப்படிலாம் கூட செய்யக்கூடாது. என் உடம்பு தானே, அது தேவனது. இந்த உடம்பு தேவர்கள் இருக்கின்ற அவசியம். ஒவ்வொரு அங்கமும் ஒரு தேவன். கண்ணுக்கு அக்னி, ஆதித்யன், இப்படி ஒவ்வொரு உடம்புலையும் ஒரு தேவன் இருக்கிறாங்க. தேவர்களுக்கும் துன்பம் வரக்கூடாது, அல்லது உலகம் மேலுலக வாசிகளுக்கும் துன்பம் வரக்கூடாது. இப்படி கொடுக்கின்றது அந்த அகிம்சை வந்து அபயம்னு பேர். இது அப்சல்யூட் சன்னியாசிக்கு. ஆனால் கர்மயோகிக்கு அப்படி கிடையாது. கர்மயோகியும் அந்த ஞானத்தை நோக்கி போனாலும் கூட அவன் உலக வாழ்க்கையில் இல்லறத்தில் இருப்பதனால அவனுக்கு அகிம்சை வந்து விசாரித்து செயல்பட வேண்டியது. கர்மோ குசல, விசாரித்து கர்மத்தை செய். ஏன்னா ஒரு போலீஸ் அகிம்சை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு போலீஸ்காரனால பிரியம் புரியாத்துன்னு சொல்ல முடியுமா? ஹிதம் புரியாத் சொல்ல முடியுமா? சத்தியம் புரியாத், சத்தியம் பேசலாம் அவன், அது கூட அவனால் செய்ய முடியாது. சில சமயத்தில் உண்மையை வரணும்னா அதை பொய் சொல்லணும். உன் கூட மாட்டினவனா உன் உண்மையை சொல்லிட்டான், உன்னை பற்றி எல்லாம் சொல்லிட்டான்னா பயந்துருவான் அவன். அவன் சொல்லியிருக்க மாட்டான். இவங்ககிட்ட வாங்கின உடனே அவங்ககிட்ட போயிட்டு அவன் உன்னை பற்றி எல்லாம் சொல்லிட்டான்னு இவங்ககிட்ட சொல்லுவான். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஒத்துக்குவாங்க. அதனால் அவனுக்கு வந்து அவனுடைய கர்மா, அவனுடைய ஸ்வதர்மத்துக்கு உண்டான ஒரு விதமான அகிம்சையும் கடைபிடிக்கணும். டாக்டருக்கு ஒரு அகிம்சை இருக்குது, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ். அவங்களுடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸில் இதெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது. இதுக்கு உண்டான ஒரு எவ்வளோ சார்ஜ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தான் சார்ஜ் பண்ணணும். என்ன சார்ஜு? மற்றவர் பூரா அவரும் உழைக்கிறார். ஒரு நாளுக்கு உழைப்புக்கு ஒரு மேசனுக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இவருக்கும் கொடுக்கலாம். ஒரு டாக்டர் 1 மணி நேரம் சர்ஜரி, அந்த 1 மணி நேரம் சர்ஜரிக்கு ஒரு மேசன் எவ்வளோ ஒர்க் பண்ணது கொடுப்பாங்கன்னா அப்படி கொடுக்க முடியுமா? மேசன் அதுக்காக எதுவும் படிக்கவே இல்லை, நிறைய ஒன்றும் கற்றுக்கல. ஆனால் இவர் வந்து படிச்சிருக்கிறார். அதுக்கு வந்து பல வருஷம் அது செலவு பண்ணியிருக்கிறார். ஒரு அப்பண்டிசைட்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணால் கூட அப்பண்டிக்ஸை பற்றி அவர் 5 மணி நேரம் படிச்சிருக்கிறார். அதையும் சேர்த்தா இந்த கூலிக்கு சேரும். அதனால் அறிவுக்கு சம்பளம். காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் வந்து 5 மணி நேரம் தான் டீச் பண்ணுறாங்க வாரத்தில். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் டீச் பண்ணுறாங்க.
8 மணி நேரம் உழைப்புக்கு பதிலாக 2 மணி நேரம், அது 1 மணி நேரம் உழைக்கிறாங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு வந்து ஒரு நாளைக்கு 2000 3000 சம்பளம் தராங்க. அப்போ 1 ஹவர் ஸ்பீச்சுக்கு அவருடைய சம்பளம் வந்து 1500 ரூபா, 2000 ரூபா. இது வந்து பாரபட்சமாக இருக்கு இல்லையா? இருந்தாலும் ஏதோ ஒரு கணக்கில் தான் அவங்க சொல்கிறாங்க, இருக்கட்டும். இதையும் தாண்டி ஒருத்தர் வந்து அதிகமாக ஆசைப்பட்டு செய்யக்கூடாது இல்லையா? அப்போது அது வந்து அஹிம்சையாக ஆகிறது, ஹிம்சையாகிறது. இதுதான் விசாரணை. நம்மால் யாரும் துன்பப்படக்கூடாது. இரண்டு வித லெவலில் பார்க்குறோம். பரம அகிம்சை, அப்சல்யூட் அகிம்சா, அது சன்னியாசிகளுக்கு. இல்லறவாசிகளுக்கு வந்து ரிலேட்டிவ், சார்புடையது. அந்த தொழிலை சார்ந்து அவன் இருக்கலாம். ஆனால் தொழிலை விட்டு வெளியே வந்து சாக மனிதன் ஆகிட்டானாக்கா அவனுக்கு மறுபடியும் தர்மம் அப்சல்யூட் ஆகிடும். அந்த தொழில் இருக்கும்போது தான் அந்த தர்மத்தை வந்து விசாரித்து செய்கிறான். இல்லற வாழ்க்கையில் இருக்கிற வந்து லஞ்சம் கொடுக்காமல் இருக்க முடியாது, கிஃப்ட் கொடுக்காமல் இருக்க முடியாது, கடன் வாங்காமல் இருக்க முடியாது. கடன் கேட்கும்போது தொந்தரவு பண்ணி அதை சத்தம் போட்டு அடித்து தான் வாங்க வேண்டியிருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால முடிந்தவரை ஒரு ரிலேட்டிவாக உன்னுடைய அகிம்சையை கடைபிடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு காரியம் தப்பாக ரைட்டாங்கிறதுக்கு அகிம்சை தான் அளவுகோல். இந்த அகிம்சையினால் நான் ஒரு தப்பு செய்திருக்கிறேன், ஆனால் யாருக்கும் துன்பம் இல்லை அப்படின்னுன்றதுனால அது வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உனக்கு தப்பு பண்ணிட்டேன், உன்னை நீ கெடுத்துக்கிட்ட. என்னால் இது நான் செய்ததுனால நான் சிகரெட் பிடிக்கிறேன், அதை நான் வந்து ஒரு இடத்துல ரூமில் மூடி தான் குடிக்கிறேன், புகையை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுறேன், எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க அவங்க. இதனால் யாருக்குமே துன்பம் இல்லை, உடலால் மனசால் பேச்சால் இல்லை அப்படின்னு. ஆனால் நீங்கள் உனக்கு துன்பம் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் தவறு ரைட்டுங்கிறது வந்து ஹிம்சை, தனக்கும் பிறருக்கும் மூன்று வகையிலும் துன்பம் வராமல் இருப்பது. இது அப்சல்யூட்டாக கடைபிடிக்கணும்னா சன்னியாசியால் தான் முடியும். சாதாரண ஒரு இல்லறத்தனுக்கு அல்லது பிரம்மச்சாரிக்கு இதில் வந்து முன்னு பின்ன இருக்கும். அவன் ஞானம் வந்த பிறகு எல்லாம் வந்து போயிடும். அஞ்ஞான தசையில் அறியாமையில் இருக்கும் பொழுது, புருஷார்த்த நிச்சயம் இல்லாத போது, இன்பம் கருதியோ பொருள் கருதியோ தர்மம் கருதியோ சிலது நாம் வந்து தப்பு செய்திருக்கலாம். ஆனால் எப்போ ஞான தசைக்கு வந்துட்டோமோ அந்த தவறுகளெல்லாம் அழிக்கப்படுகிறது. என்னைக்கு நாம் வந்து ஆத்மா நான், அந்த ஆத்மா பரபிரம்மம், அது ஜெகத்காரணம் எப்போ நம்ம வந்து தெளிவாயிட்டோமோ அதோடு முடிஞ்சுது எல்லாமே. உங்கள் அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிடுது. நாம் செய்த தவறெல்லாம் மன்னிக்கப்பட்டது. சாதாரண மனுஷன் தவறு மட்டும் இல்லை, நாயை கொண்டு நாயை வேட்டையாடி சாப்பிடுகின்ற புலையனுக்குடைய குற்றங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன அப்படின்னு வேதமே சொல்லுது. ஞானம் தான் எல்லாத்தையும் ஞானத்திலே எரிச்சிடலாம். ஞானம் வருவதற்கு முன்னாடி மனசு செய்தது. ஞானம் வந்த பிறகு மனசை செய்யலாம், ஆனால் மனசு செய்வது செய்யட்டும்னு ஆத்மாவில் இருந்து கொண்டு பார்க்கணும்.
ஒரு ஞானம் வந்த பிறகும், விடுதலை ஆன பிறகும், தன்னை யாருன்னு கண்டுபிடித்த பிறகும் அவன் உயிர் வாழ வேண்டியிருக்கு. அவனுக்கு வாழ்க்கை இன்னும் மீதி ஒரு 40 வருஷமோ 20 வருஷமோ இருக்குது. அவன் எப்படி வாழணும் அப்போ? அந்த வாழ்க்கை அனிச்சா, இச்சா, அந்நிய இச்சா அப்படின்னு 3 முறையில் வாழ்க்கை அமையும். இச்சா அப்படின்னா தனக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி செய்துக்கிட்டு வாழ்வார். அவருடைய சுய இச்சா, சுய இச்சாயினால தன்னுடைய ஆசைப்படி தன் வாழ்க்கையை ஓட்டுறார். அப்படி அவருக்கு ஆசை என்ன இருக்கும்? அது பிராரப்த கர்மத்தை ஏற்கனவே கொண்டு வந்தாச்சு. ஞானியோ அஜ்ஞானியோ பிறக்கும் பொழுது ஒன்றாகத்தான் ஒரே பிராரப்த கர்மத்தோடு தான் பிறக்கிறாங்க. அந்த கர்மம் எப்படி விடுதோ அதை மாதிரி அவர் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிடுவார். அதில் தனக்குன்னு ஒரு இச்சை ஏதாவது ஏற்படுத்தி கொண்டால் அதை செய்வார். அது கூட பிராரப்தத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும். அந்நிய இச்சா அப்படின்னா மற்றவங்க, ஐயா எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் வாழலாம், வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். அப்படி வாழும்போதும் கூட அந்த உறவுகளினால ஒரு இருக்கிறதுனால பிராரப்தம் தான் அங்கேயும் வேலை செய்யுது. அப்போ இச்சா, அனிச்சா. அனிச்சாங்கிறது தன்னுடைய இஷ்டமும் இல்லை, மற்றவங்க இஷ்டமும் இல்லை, ஈஸ்வரன் விட்ட வழி, பிராரப்தம் என்ன விட்டுதோ அது போல் போகட்டும். இந்த அனிச்சாங்கிறது என்னென்னா யூஸ்வலாக அது வந்து உடம்பு நோய்களாகவும் இருமல், சளி, கேன்சர் இது மாதிரிதான் வரும். அந்த கர்மத்தை அனுபவிச்சுட்டு போயிடுவார். அப்போது இந்த ஞானம் வந்த பிறகு இந்த செய்யப்பட்ட ஆகாமிய கர்மங்கள் இருக்கு இல்லையா, ஞானம் பெற்ற பிறகு அவன் செய்கின்ற கர்மங்களில் பாவ புண்ணியம் அடங்கும். அதுலேயும் பாவம் இருக்கும், புண்ணியம் இருக்க தான் செய்யும். இதுக்கு என்ன ஆகும்? கர்மம் தன்னுடைய பலனை கொடுத்தே ஆகணும்னு வந்து வேதம் சொல்வதனால இது எப்படி கொடுக்காம போயிடும்? இவருக்கு அக்கௌண்ட்டில் இல்லை, அக்கௌண்ட்டில் இல்லாவிட்டாலும் அதனுடைய பலன் கொடுத்தாகணும் இல்லை. நான் ஞானி, நான் வந்து கத்தியை வீசிட்டேன், அது யாரும் வெட்டாதுன்னு சொல்ல முடியாது. ஸ்ப்ரிங்கை லோட் பண்ணிட்டேன், அதனால் வந்து ஸ்ப்ரிங்கை வந்து லூஸ் ஆகிடும்னு சொல்ல முடியாது. அது தானாக வேலை செய்யும். இவர் வந்து ஆரம்பித்து வச்சுட்டார். அப்போது அதில் வந்து புண்ணியங்கள் எல்லாமே மக்களுக்கு பயன்பெறும். யாரெல்லாம் தரிசனம் பண்ணுறாங்களோ அவருக்கு அந்த புண்ணியத்தை அவங்கள வந்து செலவு பண்ணிடுறாரு. இந்த பாவங்கள் என்ன ஆகும்? சில பேர் சொல்கிறாங்க அவர் நிந்தை செய்யறவங்களுக்கு போயிடணும். அப்படியெல்லாம் போகாது. அதை ஈஸ்வரன் அவர் சாப்பிட்டுடுவார். அவர் சாப்பிட்டுடுவார், அவருக்கு தொண்டையில் போய் நின்றுக்கும். அவருடைய தொண்டையில் அது நின்றுடும். செயல்படாமல் வெளிப்படாமல் ஈஸ்வரன் கிட்டே அது வந்து லாக்கப் ஆகிடும்.
அதனால தான் ஈஸ்வரனுக்கு வந்து நீலகண்டன் பேர். அந்த பாற்கடலில் கடக்கும்போது அமுதம் சொல்லக்கூடிய ஞானம் பெருக்கெடுத்து ஓடும்போது அதற்காக செய்யப்பட்ட துஷ்ட காரியங்களெல்லாம் எல்லாருடைய தேவர்களுக்கும் அசுரர்களுடைய தீங்குகள் எல்லாமே கர்மாவெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இவர் வந்து விஷமாக வெளிவரும்போது அதை இவர் எடுத்துக்கிறார். இப்போ பாவ புண்ணியங்கள் எல்லாமே நிறைய புண்ணியங்களெல்லாம் வெளிவந்தது. அது காமதேனுவாக வந்தது, கற்பக விருட்சமாக வந்தது, இப்படி பல விதமான பொருட்கள் தேவர்கள் வந்தாங்க, இவங்கெல்லாம் உண்டானாங்க. அதே சமயத்தில் இவனுடைய பாவ காரியங்கள் எல்லாம் கர்மாவும் வெளிப்பட்டது. இதை எங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது? அவர் அவரே சாப்பிட்டுக்கிறார். ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாயிடுது. மீதி எல்லாம் எல்லா ஜீவர்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது. இப்படியாக நம்முடைய புராண கதைகள் வந்து திருநீலகண்டருக்கு தன்னுடைய கழுத்தில் அது இறங்காதபடிக்கு அது அவ்வியக்தமாக அந்த கழுத்தில் நின்று போச்சு, வெளிப்படாமல் இருந்தது. அவ்வியக்தமாக தொண்டையிலேயே நின்று வச்சிருந்தனால அதுக்கு நீலகண்டன் பேர். அதனால் நம்ம தப்பு செய்கிறோமா ரைட்டு செய்கிறோமா அப்படிங்கிறது தன்னை யார் என்று அறிந்து கொள்வதற்கு வரை. சார் நான் அறிந்து கொண்டேன், இருந்தாலும் நான் ஆத்மா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அறிந்து கொண்ட பிறகு எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சாச்சு, நான் ஆத்மா இல்லைன்னு மறுபடியும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லை. ஆனால் நீங்கள் ஆத்மா இல்லைன்னு நீங்கள் உணர்வீர்கள். அப்படி ஆத்மாவாக இல்லையே, சச்சிதானந்தமாக இல்லை இருக்கணும் நான், அப்படி இல்லைங்கிற ஒரு அந்த ஏக்கமோ அந்த அறியாமை மட்டும்தான் இருக்குமே தவிர அறிவு போயிடாது. நான் ஆத்மா பிரம்மம் இந்த கிளாஸில் படித்து முடிச்சிட்டோம், அது தெரிஞ்சிச்சு. இனிமேல் மறுபடியும் அதை வந்து மாற்றி சொல்ல முடியாது. சிரவணம் மனநம்லாம் முடிஞ்சுது. இப்போ பாக்கி இருக்கிறது தெரிந்தாலும் கூட நான் ஜீவன், மனசு இருக்கிறவன், நான் செய்பவன்கிறது தொடர்ந்து இருக்கும். அதனுடைய வேகம் வந்து குறைஞ்சிருக்கும். இப்போ முதல்ல இருந்த வேகம் அறிவு வருவதற்கு முன்னாடி வேகமாக இருக்கும். அறிவு வந்த பிறகு அதனுடைய வேகம் குறைஞ்சிருக்கும். வேகம் கெடுத்தாண்ட வித்தகன் தான் வெல்க அப்படின்றார். வேகம் கெடுத்தங்கிறது இதுதான். ஸ்பீட் டிரைவிங்கில் வந்து ஈஸ்வரன் வந்து பிரேக் போட மாட்டார். வேகம்ங்கிறது மனசில் இருக்கக்கூடிய ராகத்வேஷங்கள், ஆசைகள். இந்த ஆசைகளுடைய வேகம் குறைஞ்சிடும். இப்போ எண்ணி பார்ப்போம், இது தேவைதானா, எவ்வளோ வேணுமா, இது இல்லாமலே கூட வாழலாமே, இது இல்லாமல் எத்தனையோ முறை சந்தோஷமாக இருந்திருக்கனே, இனி எனக்கு தேவை கிடையாது அப்படின்ற எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் சிம்டம்ஸ் நம்மக்கிட்ட பக்க மாற்றத்தின் அடிப்படை. இன்னையிலேருந்து நீங்கள் ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உடம்பை மாற்றிக்கிறதோ பேச்சை மாற்றிக்கிறதோ தேவையில்லை. சில பேர் தன்னை ஞானி அப்படிங்கிறதுனால இது வருகிறது, இது சாப்பிட்டுதுங்க, இது நாளைக்கு பொள்ளாச்சி போகுங்க அப்படின்னு எது எதுன்றது தன்னை தான் சொல்கிறாரு. நானும் சொல்லக்கூடாதான், நானுன்ற அகந்தை போயிடுச்சா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு 2 சாதுக்கள் வராங்க. இந்த 2 சாதுகளும் என்ன ஆச்சு, என்ன நீங்கள் கூட ஸ்டேஷன் வந்திருக்கீங்களே அப்படின்னு. இச்சிவம் அச்சிவத்தையும் சிவசிவா, அச்சிவம் இச்சிவத்தை தடதடா அப்படின்னு. என்ன விளக்கமாக சொல்லுங்க. இச்சிவம் அச்சிவத்தை சிவசிவா, அச்சிவம் இச்சிவத்தை படபடா அப்படின்னு. அதாவது இந்த சிவம் அந்த சிவத்தை கெட்ட வார்த்தையில் திட்டிச்சான், அதுவும் சொல்லக்கூடாது சிவசிவா. அதனால அச்சிவம் இச்சிவத்தை படபடா 2 படாபடான்னு அடிச்சுட்டான். என்ன இதில் சிவசிவங்கிறது தவிர வேற என்ன இருக்குது? அவங்களுக்கு பழைய மாதிரி தான் இருக்கிறாங்க. உடைய பேசிக்கிறதோ பேச்சை மாற்றிக்கிறதுனாலோ ஒரு பிரயோஜனம் இல்லை. தனக்குள்ள முன்பு செய்த தவறுகள்லாம் எழுந்துக்குதா? முன்பு மாதிரி எனக்கு கவலை வருகிறதா? முன்னை மாதிரி எனக்கு கோபம் ஏற்படுதா? முன்னை போல் எனக்கு வந்து பொறாமை இருக்குதான்னு பார்த்தோம்னா இருக்காது. வேற என்ன வேணும் உங்களுக்கு? இது எல்லாம் போச்சுன்னா மீதி இருக்கிறது என்ன? நிம்மதியும் சந்தோஷமும் திருப்தி தானே. இந்த திருப்தி உங்களுக்கு வந்து திடீர்னு தெரியறதில்லை. யாராவது சொன்னாதான் தெரியும், யாரும் சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் நமக்கு எப்பவுமே ஒரு சந்தேகம், நம்ம எப்படி இருக்கிறோம் எப்படி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். இந்த சமயத்தில் நமக்குள்ளே தான் தனக்கு ஒன்று தான் தன்னை பற்றி அறிய முடியும். அவ்வாறு ஒருவர் அறிகின்றதனால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவோ அப்படின்னு சொல்கிறார். அவன் தன்னிடம் ஏற்பட்ட மாற்றை தான் தான் ஒருமே தவிர உலகத்துக்கு அது தெரியவே தெரியாது. தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அச்சிவம் இச்சிவத்தை சிவச்சிவாலாம் வேண்டியதில்லை, நாம் பாட்டுக்கிட்டு இருப்போம். அதனால் அந்த சமயத்தை தப்பும் செய்வோம். அந்த தப்புவாக உலகம் சொல்லலாம். ஆனால் எனக்கு அந்த தப்புனால என்ன லாபமும் கிடையாது. நன்மையும் செய்வான், ஆனால் அந்த நன்மையினால அவனுக்கு லாபமும் கிடையாது. தனக்கென்று எந்த ஒரு லாபமும் நஷ்டமும் இல்லாமல் செய்கின்ற காரியத்தில் வெளியே பார்ப்பவர்களுக்கு தப்பாகவும் ரைட்டாகவும் தெரியல. ஆனால் தப்பு ரைட்டு உலகத்துக்கு தான். ஆனால் செய்பவனுக்கு அவன் தனக்கென செய்யாமல் செய்வதனால அது அவன் கணக்கில் கிடையாது. இதை அவன் தான் உணர முடியும். அப்போ ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளே வந்து நமக்கு நிதித்தியாசனம் எந்த அளவுக்கு வந்திருக்கு, நாம் வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், மாற்றங்கள் தெரிகிறதான்னு பார்க்கணும்.